ஜமாஅத்து. அது இமாம் ஜமாஅத்து மட்டும்தானே, இமாம் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் தானே, மற்ற அதுக்கு பிறகு வேற இமாம் இல்லையே என்று சொல்லி ஷேகுமார் தேவையில்லையே என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது இல்லையா? யாருக்கு? எங்களுக்குள்ள இல்லை, வேற ஆட்கள். ஆனால் முஃமினீங்களுக்கு ஒரு துஆ ஒன்று இருக்கிறது. முஃமினீங்களுக்கு அல்லாஹும்ம ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அஈனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா என்கிற ஒரு வசனம் கொண்டு வருது. அப்படி வந்துட்டுன்னா கடைசியில வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, எங்களுக்கு முத்தகீங்களுக்கு இமாம நிற்கக்கூடிய பாக்கியத்தை நீ தரணும் அப்படின்னா எங்களை நல்லவனாக்கணும். முத்தகீங்களுக்கு இமாம நிற்கிறதா இருந்தா நாம முத்தகீங்களோட மேலே போகணுமே. முத்தகீங்களுக்கு ஒரு அந்தஸ்து இருக்கு இல்லையா? அவங்களுக்கு இமாம நிற்கிறதுக்குள்ள அமைப்பு எங்களுக்கு தரணும் என்று சொல்லி நாம் அதுவாக கேட்கிறோம். அப்ப இன்னும் இமாமிகள் இருக்குதுங்கிறதானே காரணம் என்ன? அதுல கருத்தென்ன? வலிமார்களில் எங்களையும் நீ சேர்க்கணும் இல்லையா? வலிமார்கள் இமாமுகள் தான். அப்ப மாற்று கொள்கைக்காரர் என்ன சொல்லுவாங்க? ஒரு ரசூலுல்லாவோட முடிஞ்சு என்று தான் நினைக்கும். ரசூலுல்லாவோட வராசத்து அங்க வருதுங்கிறது எங்களுக்கு இந்த இமாமு ஜமாஅத்து ஒரு அழகான ஒரு உதாரணமாக எங்களுக்கு எடுத்து காட்டி தருது. அதனால எங்களுக்கு ஷேக் இல்லாம பயணிக்கவே முடியாது இல்லையா? ஷேகோட இருந்தால் எங்களுக்கு கிடைக்கிற நன்மைகள் எல்லாம் என்ன? உண்மையிலே ஃப்ரீடம் கிடைக்குது, உண்மையிலே கல்வில சாந்தி கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும், பிரச்சனைகள் குறையும் இல்லையா? வியாபாரத்துல பிரச்சனை உள்ள ஆட்கள் இருக்கிறாங்க, தொழிலில் பிரச்சனை உள்ள ஆட்கள் இருக்கிறாங்க இல்லையா? ஏன்னா குடும்பத்துல பல சிக்கல்களும் பிரச்சனைகளும் உள்ள ஆட்கள் இருக்கிறாங்க. உண்மையிலே ஷேഖும் முரீதும் முஹப்பத்தான அமைப்புல வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இதிலிருந்தெல்லாம் ஒரு நிம்மதியான ஒரு அமைப்பு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள், ஃப்ரீடம் வந்து கிடைக்கத்தான் செய்யும். பல ஞானிகளை சொல்லுவாங்க, சின்ன குழந்தை மாதிரி ஆகணும். நான் அடிக்கடி சொல்றேன் இந்த விஷயத்தை இல்லையா? சின்ன குழந்தை மாதிரி ஆகுங்க, சின்ன குழந்தை மாதிரி இல்லையா? சின்ன பிள்ளைகள் வந்து ஃப்ரீடம், அவங்களுக்கு எப்பயுமே மனசுல ஒன்றுமே கிடையாது. அந்த தாய் தகப்பனோட அன்போட முகப்பத்தோட எதையும் கேட்டு எதையும் சொல்லி அந்த அமைப்புக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது சின்ன பிள்ளைகளுக்கு. அவங்களுக்கு பாரம் இல்லை, எதுவும் ஹராம் ஆன விஷயத்தை பற்றி சிந்திக்கிறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை. ஏன்னா அது தெரியாது, ஹராம் தெரியாது, பெருமை தெரியாது, பொறாமை தெரியாது. யாருக்கு? சின்ன குழந்தைகளுக்கு தெரியாது, உண்மையிலே தெரியாது. ஒரு ஏஜ் வரும்போது தான் இதெல்லாம் எங்களை உள்ளத்துல ஊட்டப்படுது இல்லையா? நாங்கள் ஆசைப்படணும் எப்படி சின்ன பிள்ளைகள் மாதிரி. ஷேக்மாரும் ஷேக்மாருடைய முரீதுகளும் எப்படி இருக்கணும்? கிபுரந்து என்னான்னு தெரியாத அளவுக்கு வரணும். கிபுரா அது என்ன சாமா அப்படி கேட்கக்கூடிய அமைப்பு நம்மள உருவாகணும். ஹசத் ஹசதா அது என்ன சாமா சொல்றதுக்கே தெரியாத ஒரு அமைப்பு இருக்கணும் நமக்கு. இதுதான் உண்மையான வழி. இதுகள் அந்த அமைப்பில் இருந்தால் எங்களுக்கு என்ன செய்யலாம்? சின்ன குழந்தைகளோட அந்த உள்ளம் எங்களுக்கு உருவாக்கலாம். கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லையா? முதலாவது ஸ்டேஜே எப்படி எங்களுக்கு கஷ்டம்? நஃப்சுல் அம்மாரா இல்லையா? அம்மாரத்தும் பிசூகு, இல்லையா? மோசத்தரமான விஷயத்திலேக்கு எங்களை ஏவிக்கொண்டே இருக்கும் இல்லையா? இதுதான் அம்மாரத்துல் பிஸ்ஸூ. இது தாண்டத்துக்கே பெரிய ஒரு பாடுண்டு பண்ணணும். அது நீண்ட ஸ்டேஜ், நீண்ட பயணம். அது என்னென்ன விஷயங்கள்ல மோசத்தரங்கள் இருக்கிறதோ அல்லாஹும் ரசூலையும் விட மஹப்பத்தை வைத்துக் கொண்டு, தன்னை ஷேகையும் விட மஹப்பத்தை வைத்துக் கொண்டு ஒரு விஷயத்தில் நாங்கள் அதில் பயணிக்கிறதா இருந்தால் எங்களுக்கு என்ன செய்ய முடியாது, அதை மீண்டு எடுக்க முடியாது. ஸோ அதனால நாங்கள் என்ன செய்யணும், ஒரு கெட்ட விஷயம் நம்மள்கிட்ட இருக்கிறதா இருந்தால் நாங்கள் அதை இல்லாமையாக்குறதுக்குள்ள ஒரே ஒரு டிப்ஸ் என்ன, ஏதோ ஒரு விஷயமாகட்டும், அது ஹராமியத்தை பார்க்குறதோ இல்லாட்டி ஹராமு செய்கிறதோ ஹராமு குடிக்கிறதோ ஹராமு சாப்பிட்றதோ எதவாகட்டும், ஏதோ இன்பமாக தான் நாங்கள் அதை செய்கிறோம் நாங்கள். ஸோ அதை இன்பத்தை நாங்கள் இதை உருவாக்கினவுடைய இன்பத்தை நினைச்சு அதை இன்பத்தை நாங்கள் குறைத்து கொள்ளணும். உருவாக்கினவனுடைய இன்பம் எப்படி இருக்கும் என்று நாங்கள் மறக்கிறது நேரத்தில் தான் எங்களுக்கு அவன் அந்த மஹ்லூக்கான இந்த ஏதோ கண்ணுக்கு தெரிபட்டதும் தெரிபடாததுமான ஆசைகள் என்கிற உள்ளத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால நமக்கு என்ன செய்யலாம், அல்லாஹுவை அங்கே முன்னிறுத்தி எங்களை ஷேகுமாரை முன்னிறுத்தி, என்ன ஷேக் இப்படி எனக்கு சொல்லித் தரலையே, என்ன ஷேக்குக்கு இல்லாமையாக்கத்தானே சொல்லி தந்தது என்ற உதிப்பு எங்களுடைய உள்ளத்தில் இருந்துகிட்டே இருக்கணும். இருந்தால்தான் எங்களுக்கு அந்த அம்மாரத்து என்கிற ஸ்டேஜிலிருந்து போகலாம். அது போனால்தான் அடுத்த ஸ்டேஜில் பேரை சொல்றதுக்கே தகுதியாகும் இல்லையா? அதிலிருந்தே இருந்துக்கிட்டு நாங்கள் போகக்கூடாது இல்லையா? அதனால நல்ல நல்ல அமலுகள், நல்ல அமைப்புகள், நல்ல அமலுகள், நல்ல இபாதத்துகள் அழகான அமைப்பில் நாங்கள் கொண்டு போகணும். நேற்று சொன்ன மாதிரி அழகான அமைப்பில் நாங்கள் கொண்டு போகணும். அதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஷேഖ்மாரோட பரக்கத்தை கொண்டு, விசேஷமாக குத்புநாயகத்தோட பரக்கத்தை கொண்டு, ரிஃபாயிநாயகத்தோட பரக்கத்தை கொண்டு, தங்கள் வாப்பாவுடைய பரக்கத்தை கொண்டு நமக்கு இந்த அம்மாரத்தும் பிஸ்ஸூ என்கிற நிலைமையிலிருந்து தாண்டி அதுக்கப்புறம் உள்ள ஸ்டேஜ்களெல்லாம் தாண்டி போகக்கூடிய அந்த அமைப்பு நாம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாக்கியத்தை தந்தானாக.
ஆமீன்.
எங்களுடைய இபாதத்துகளெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கபூலியத்தான இபாதத்தாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் நீக்கி சுவாலிஹீன்களில் உள்படுத்துவானாக.
ஆமீன்.
முத்தகீன்களுக்கு இமாமாக நிற்கக்கூடிய அந்த அமைப்பு நாம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தவானாக.
ஆமீன்.
எங்களுடைய சகல கெட்ட விடயங்களிலும் எங்களை உள்ளத்திலிருந்து நீ நீக்கி எங்களை நல்ல அமைப்பில் நீ ஆக்கி தருவானாக. ஆமீன். பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன்.
ஆமீன்.
ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மத் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன்.
اللهم.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
يا رب صل على محمد يا رب وارض.